அனைவருக்கும் வணக்கம். இது வந்து கூலி படத்துடைய ரிவ்யூ கிடையாது. ஏன்னா கூலி படத்தை வந்து நான் பார்க்கவே இல்லை. முதல்ல முதல்ல வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சினிமா மேலே வெறுப்பில் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க முதல்ல. அதுவும் இல்லாமல் ரஜினிகாந்த் மேலேயும் வெறுப்புன்னு கிடையாது. சினிமாங்கிறது ஒரு பொழுதுபோக்கு சாதனம். நம்ம வந்து அதை பொழுதுபோக்காக தான் பார்க்கணுமே தவிர அதையே வந்து அதுக்கே வந்து நம்ம வந்து அடிமையாகிடக்கூடாது. முதல்ல ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ பார்க்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது முதல்ல. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோ இல்லைன்னா கமலஹாசனோ விஜயோ அஜித்தோ யாராக இருந்தாலும் வந்து அந்த டாப்பில் இருக்கிற நடிகர்களுடைய சம்பளமே வந்து பார்த்திங்கன்னா நூற்றம்பது இரநூறு கோடிக்கு மேலே தான். தனுஷ் கூட நூறு கோடிக்கு சம்பளம் வாங்குறாராம். சிவகார்த்திகேயன் கூட நூறு கோடி கேட்குறாப்லையாம். பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவங்களாம் அவ்வளோ கோடிகளை கொண்டு போய் எங்கே தான் வைப்பாங்க அப்படின்னு தெரியல. அது வேறு விஷயம். ஃபஸ்ட்டு இவ்வளோ கோடியும் யார் கொடுக்குறாங்க? அதுவும் நம்ம சொன்னோன்னா உடனே நிறைய பேருக்கு கோபம் வந்துடும். ஏன்னு கேட்டால் நம்ம சொல்கிறத வந்து யோசிக்கிற ஒரு மைண்ட் செட்லலாம் அவங்க இல்லை. அந்த நிலைமையிலையும் இன்றைக்கி வந்து தமிழ் சினிமா ரசிகர்களோ தமிழக மக்களோ இல்லை. நம்ம எது சொன்னாலும் வந்து நம்மளை வந்து இந்த மாதிரி அதாவது நல்லது ஏதாவது சொன்னோம் அப்படின்னா உடனே வந்து அவங்கள வந்து தேச விரோதியாவோ இல்லைன்னா சினிமா சினிமா விரோதியாவோ தான் வந்து பார்க்குறாங்க. இல்லைன்னா மக்களுக்கே விரோதியாக கூட நினச்சிருவாங்க போல இருக்குது இன்றைக்கி அந்த மாதிரி. ஓகே ரைட், அது ஒரு பக்கம் இருந்தால் கூட இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கூலி படம் வெளியாக இருக்குது. முதல்ல ஆரம்பத்திலே அதுக்கு வந்து டிக்கெட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறைந்ததே ஐநூறுரூபாய்க்கு விற்கிறாங்க. தியேட்டர்கள்காரங்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுது அப்படின்லாம் வந்து நம்ம செய்தியில் பார்த்தோம். வந்து பார்த்திங்கன்னா ஐநூறாக இருந்தால் என்ன, ஆயிரமாக இருந்தால் என்ன, ரெண்டாயிரமாக கூட இருந்தால் கூட நம்ம தமிழக ரசிகர்கள், சினிமா ரசிகர்கள், அப்புறம் வந்து இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோவா இருந்தாலும் டெய்லி வாங்குற கூலியில் நாலு நாளைக்கு சேர்த்து வச்சோன்னா கொடுத்து பார்த்துட்டு போகிறது ஒரு ரெண்டரை மணி நேரம். அதுக்கெல்லாம் அசால்ட்டாக செலவு பண்ணுவாங்க. ரொம்ப முக்கியமான விஷயங்களுக்கு தான் வந்து படிப்புக்கு, மருத்துவத்துக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து செலவு பண்ணணுன்னா வந்து பார்த்திங்கன்னா போராட்டம் பண்ணுவாங்க நம்ம ஆளுங்க. அது வேறு விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஐநூறு கோடி ஆயிரம் கோடி வந்து பார்த்திங்கன்னா வசூலாயிரும் அப்படின்னு வேறு சொல்கிறாங்க. இந்த கூலி படத்துக்கு வந்து ஆயிரம் கோடி வசூலாயிரும் எப்படியாவது அப்படின்றாங்க ஆரம்பத்திலே. அதுலேயும் அந்த டேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் வந்து ப நூறு பாட்ஷாவுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம வந்து இப்போ ரிவ்யூலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தை கழுவி தான் ஊற்றுறாங்க. நல்ல ரிவ்யூ, அதாவது நல்ல படம் அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சினிமா அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை வந்து நிறைய பேர்கள் நல்ல ரிவ்யூ வந்து நல்லா தான் கொடுப்பாங்க. ரொம்ப முக்கியமான சில ரிவ்யூஸ், அதாவது ஜென்யூனாக ரிவ்யூ கொடுக்குற ஒரு சில யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்க, சமூக வலைத்தளங்களில் இருக்காங்க. உதாரணமாக வந்து இந்த ப்ளூ சட்டை மாறன் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல படங்களாக இருந்தது, சமூகத்துக்கு இதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எல்லோரும் ரசிக்கும்படியாக இருக்குது அப்படின்னா வந்து அவங்க கொடுக்குற ரிவ்யூலாம் வந்து பார்த்திங்கன்னா ஜென்யூனாக இருக்கும். ஆனால் படத்தை வந்து இப்போ எவ்வளோ கழுவி ஊற்ற முடியுமோ அவ்வளோ கழுவி ஊற்றிருக்காங்க நிறைய பேர்கள் வந்து பார்த்திங்கன்னா. ஏன்னு கேட்டால் அரைச்சமாகவே திருப்பி திருப்பி அரை அரைக்கிறது எல்லாம். அந்த விக்ரம்ங்கிற ஒரு படம் வந்தது கமலஹாசனோடது, அப்புறம் வந்து இவனுடைய அது நம்ம விஜயுடைய படம் வந்தது, அப்புறம் அஜித், இவங்க படம் எல்லாமே பார்த்திங்கன்னா அதனுடைய ட அந்த ட டேரக்டர்களுக்கு கதை வேறு ஒன்றுமே தெரியவே தெரியாது. ஏதாவது கடத்தணும், ஒன்று போதை மருந்து கடத்தணும். இப்போ ட்ரெண்டு வந்து அதுதான் பார்த்திங்கன்னா நிறைய போதை மருந்து கடத்தல், அதை கண்டுபிடிக்க போகிறது, கொலை, குத்து, வெட்டு, பழி வாங்குதல், இல்லைன்னா யாராவது மகளை கடத்திடுறது, இந்த மாதிரி கதைகள் தான் பார்த்து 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 சலிச்சு போயாச்சு. சமீப காலங்கள்லாம் நான் வந்து நான் இப்போ முதல் நாள்கள்லாம் வந்து படம் பார்க்குறதே கிடையாது. அதுலேயும் ஏன்னா அந்த படங்களில் வந்து நம்ம பார்க்குறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையவே கிடையாது. பார்த்திங்கன்னா அது யூஸ்லெஸ் தான். அது நல்ல படங்களாக இருக்குதா அப்படின்னா ஃபேமிலியோடு பார்க்க முடியுதா, சப்ஜெக்ட் நல்ல சப்ஜெக்டாக ஃபேமிலியோடு பார்க்க முடியுதுன்னா பார்க்கலாம். அது இல்லாத வன்முறை, வெட்டு, குத்து, ரத்தம், பழிக்கு பழி, இந்த மாதிரி கதைகளில் வந்து பார்த்து பார்த்து சலிச்சு போயாச்சு. இனிமேல் அந்த மாதிரி கதைகள் வர படங்களை வந்து முதல் நாள் பார்த்தா நமக்கு வந்து ஐயோ அதுதான் இதே கதை தான் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோவோ ஒரு இதே பார்க்குறதே கிடையாது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் இன்றைக்கி வந்து இன்றைக்கி கூட்டமான கூட்டம், எல்லாத்துக்கும் போய் அடி தடி. படம் பார்க்க போகிற இடத்துல கூட சில நேரங்களில் அந்த டிக்கெட் எடுக்கிற கூட்டத்தில் வந்து சில பேர் செத்து போயிடுறாங்க. இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் நடக்குது. இதுக்கிடையில் இந்த படம் வந்து ஆயிரம் கோடி வசூல் ப ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சத்தியமாக ஆயிரம் கோடி வசூல் ஆகவே ஆகாது. ஏன்னா இப்போது எப்போவுமே இந்த டாப் நடிகர்களுடைய படங்கள் பார்த்திங்கன்னா ஒரு எதிர்பார்ப்போடு போகும்போது ஒன்று ரெண்டு நாள் நல்லா ஓடும். அதிகபட்சமாக போனோம்னா ஒரு வாரம் ஓடும். இந்த ஒரு வாரத்தில் ஆயிரம் கோடி வசூல் ஆயிருமா? கண்டிப்பாக ஆகவே ஆகாது. அதுக்கப்புறம் பாருங்கள், one week maximum one week. இது ரஜினிகாந்த் படம்ங்கிறதுனால, மற்ற நடிகர்கள் படமாக இருந்தாலும் மூணு நாள்லேயே வந்து ஈ அடிக்க ஆரம்பிச்சிடும். ஒன் வீக் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஓடும். அதுக்கப்புறம் வந்து தேட்டர்கள்லாம் வந்து காற்றாடும், டிக்கெட்டு ஈஸியாக கிடைக்கும், நூறுரூபாய்க்கு கூவி கூவி விற்பாங்க. கண்டிப்பாக ஆயிரம் கோடி வசூலுங்கிறது வந்து கனவு தான். இன்றைக்கி எல்லா படங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அது ரஜினிகாந்த் படமாக இருந்தாலும் சரி, யார் படமாக இருந்தாலும் ஆயிரம் கோடி வசூலுங்கிறது ஒரு கனவு தான். கண்டிப்பாக ஆயிரம் கோடி வசூல் பண்ணுறதுக்கெலாம் இது கிடையாது. எல்லாரும் ரசிக்கும்படியான ஒரு கதை, குழந்தைகள்லேருந்து வீட்டில் ஃபேமிலியோடு எல்லோரும் பார்க்குற மாதிரியான கதைகளாக இருந்ததுன்னா தான் அந்த படங்கள் வந்து ஆயிரம் கோடி வசூலாகும். உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் பாகுபலி படம்லாம் வந்தது, ஆர்ஆர்ஆர் படம்லாம் வந்தது. அதெல்லாம் வந்து ஃபேமிலியோடு பார்க்கலாம், நல்ல கதைகள், நல்ல எடுக்கப்பட்ட விதம், அதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். ஆயிரம் கோடி வசூலாகும் அப்படிங்கிறது வந்து உறுதியாக தெரியும். ஆனால் இந்த மாதிரி படங்கள் கண்டிப்பாக வந்து ஆயிரம் கோடி வசூலாகவே ஆகாது. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து எழுபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சு. இன்னமும் போட்டு எதுக்கு அடிதடி, வெத்து குட்டு, ரத்தம், பழிக்கு பழி, சண்டை, இந்த மாதிரி எதுக்கு அவர் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காருன்னு தெரியல. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சு அவருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் இனிமேல் அவர் படம் முதல்ல அவர் படம் நடிக்கிறதுங்கிறதே வந்து ஒரு இதுதான். ஏன்னா என்ன ரசிகர்கள் இருக்காங்களே, எதிர்பார்க்குறாங்களே, பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்களே, ரசிகர் அவருடைய அவருடைய ரசிகர்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்களுக்கு அவர் வயசு இருக்கும், அவங்களே வெறுத்து போயிடுவாங்க, அவங்களே இன்றைக்கி தள்ளாட்டு நிலைமையில இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் போட்டு எதுக்காக ரஜினிகாந்த் வந்து அடிதடி வெத்து குட்டு இந்த மாதிரி வந்து படங்களை நடிச்சிட்ருக்காருன்னு தெரியல. கிட்டத்தட்ட அவருக்கு வந்து எழுபத்தஞ்சி வயசு ஆகிடுச்சு, அவரே சொல்லியிருக்காரு, நான் சொல்லலை. அப்படிங்கும்போது இனிமேல் அது அவர் படம் ஒத்துக்கிட்டாருன்னா இனிமேல் இந்த மாதிரி படங்களை நடிக்காமல், அடிதடி சண்டை இந்த மாதிரி நட நடிக்காமல் ஒரு நல்ல படங்கள் எல்லாரும் பார்க்குற மாதிரியான படங்கள், சம்பளம் கூட அவ்வளோ தேவையே கிடையாது. அவர் என்ன இரநூறு கோடி இன்னமும் சம்பளம் வாங்கி என்னத்தை பண்ண போகிறாரு? ஒன்றும் பண்ண போகிறதில்ல. யாரும் போகும்போது எதையும் கொண்டு போக போகிறதில்ல. பல நூறு கோடிகளை கொண்டா போக போகிறாங்க, ஒன்றுமே கிடையாது. அதனால் இந்த இந்த மாதிரி படங்களை நடிக்கிறதை விட்டுட்டு ரொம்ப சம்பளம் கம்மியாக கிடந்தால் கூட கிடைச்சா கூட நல்ல கதைகள், குடும்பத்தோடு போய் பார்க்குற மாதிரியான கதைகள், அதுவும் இல்லாமல் இந்த சமுதாயத்துக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய இளைஞர்களுக்கு, மாணவ மாணவி மாணவிகளுக்கு படம் வந்து பெரிய அளவில் ஹிட் ஆகணும் அப்படின்னுலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. நல்லதை சமுதாயத்துக்கு சொல்லணும் அப்படிங்கிற எண்ணத்தோட சில படங்கள் அடுத்து வரக்கூடிய, இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் நடிப்பாருன்னு வச்சுக்கோங்க, இன்னும் ஒரு அஞ்சு படம் நடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அடுத்து க ஒரு அஞ்சு படங்கள்லையாவது கடைசியாக அவர் நடிக்கிற ஒரு அஞ்சு படங்கள்லையாவது சமுதாயத்துக்கு நல்ல விதமான கருத்துக்கள், இந்த மாணவ மாணவிகளுக்கு, இளைய சமுதாயத்துக்கு ஏதாவது நல்லது செய்யக்கூடிய மாதிரியான கதைகளில் நடித்தார் அப்படின்னா கொஞ்சம் மனசுலையாவது நிற்கும். ஏதோ ஒன்று அவரால் முடிஞ்சது சினிமா மூலமாக நாலு பேருக்கு நல்லது, கடைசி படங்கள்லையாவது இவர் வந்து நாலு பேருக்கு நல்லது சொன்னார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் அவருடைய லைஃப் வந்து இதாக இருக்கும். இன்னமும் அவர் வந்து வெட்டு குத்து ரத்தம் பழிக்கு பழி இந்த மாதிரி நடிச்சுட்டு இருக்கிறதுல வந்து பிரயோஜனமே கிடையாது. அவரால் அவர் சமுதாயத்துக்கு என்ன சொன்னார் அப்படின்னா கடைசியில் எல்லாரும் வந்து ஒன்றுமே கிடையாதுன்னு தான் சொல்லுவாங்க. அதை விட கடைசியில் ஒரு நாலு படங்கள் நடித்தா கூட நல்ல விதமாக சமுதாயத்துக்கு நல்லது சொல்லுங்கள். இது வந்து நம்முடைய ரிக்வஸ்ட். நன்றி.